வணக்கம். இன்றைக்கி உடல் சூட்டுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலவித நோய்கள் வந்து சேரும் நமக்கு. உடல் சூடு, எலும்பு சூடு அப்படின்னெல்லாம் வெவ்வேறு. அப்போது இந்த உடல் சூடு வரும்போது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு நோய்கள் வந்து சேரும். அப்போ உடல் சூட்டினால் வந்த நோய்களுக்கு ஒவ்வொரு விதமான நோய்கள் வரும்போது அதுக்குண்டான மருந்துகளை நாம் எடுத்துக்கணும். பொதுவாக திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, பஞ்சபூத சக்தியிலான நம்மளுடைய உடம்பு பஞ்சபூத சக்திகள் குறைந்தாலோ அல்லது கூடினாலோ நோய் வந்து சேரும். இந்த மனித பிறவியில் நாம் ஆழ்ந்து சிந்தனை பார்த்து ஒவ்வொரு செயலும் செய்யும்போது நமக்கு நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ்ந்து கரை சேரலாம் அப்படின்றதையும் திருமூலரே சொல்லியிருக்கார். அப்படி நம்ம திடகாத்திரமாக இருந்து ஒரு பலசாலி ஆனவுடனே இந்த மனித பிறவியில் பல தவறுகளை செய்கிறோம். அப்போ பல தவறுகளை செய்யும்போது நமக்கு பல துன்பங்களும் வந்து சேரும், பல நோய்களும் வரும், பல துன்பங்களும் வரும். அதுக்குண்டான மருத்துவ முறையெல்லாம் திருமூலர் தெல்ல தெளிவாக பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுக்கு என்னென்ன வந்து சேரும் அப்படின்றத திருமூலர் தெல்ல தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தினால விந்து நீர்த்து போகிறது, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் இருக்கும். ஆண்மை குறைபாடு, விந்து கெட்டவன் நொந்து கட்டான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விந்து இல்லைன்னு சொன்னால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆண்குறியை எந்திரிக்காது. அப்போது இந்த விந்துவை உற்பத்தி செய்யவும் இந்த உற்பத்தி ஆனாதான் சப்த அணுக்களும் உருவாகும். அப்போது நம்ம உடம்பும் வந்து உஷ்ணத்தை தணித்து நம்ம உடம்புகளை பலப்படுத்தி நரம்புகளை பலப்படுத்தி விந்து அணுக்களை கூட்டி விந்துவை உருவாக்கக்கூடியது இந்த பச்சை நில பனங்கிழங்கு லேகியம். இந்த பச்சை நில பனங்கிழங்கு லேகியம் நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு இப்போ சொன்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நாம் நீண்ட காலமும் வாழ முடியும். இல்லைன்னா பாதியிலே போய் சேர வேண்டியதுதான். நோய் இருக்குது நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி பல இடத்துல மருந்து எடுத்து எடுத்து, அதாவது எந்த உங்கள் ஊரில் நல்ல வைத்தியராக இருந்தால் அங்கேயே நீங்கள் ஒரே வைத்தியர்கிட்ட வைத்தியம் பார்த்து சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எங்ககிட்டையும் வாங்கி சரி பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரே ஒரு வைத்தியர்கிட்ட வைத்தியம் பார்த்து நம்ம உடம்பு வந்து நாம் காப்பாற்றிக்கணும். அதைத்தான் திருமூலர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அரிதாக கிடைத்த இந்த மனித பிறவியை நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டும், வாழ்ந்து கரை சேர வேண்டும் அப்படின்றத தான் திருமூலர் பல மருத்துவ முறைகளையும் பல சக்தி வாய்ந்த சொல்களையும் அவர் சொல்லியிருக்கார். திருமூலர் சொல்லி வச்ச ஒவ்வொரு வாக்கும் புனிதமான வாக்குகள். எத்தனையோ மருத்துவ முறை அவர் சொல்லியிருக்கார்.
இன்றைக்கி அதை பார்த்துட்டு நாம் வந்து என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நாம் வைத்தியராகிய நாம் இப்படியெல்லாம் பக்குவமாக செய்து அந்த பொருளை தயார் பண்ணும்போது திருமூலர் சொன்னது போல் நாம் என்றைக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். இந்த பச்சை நில பனங்கிழங்கு லேகியம் சாப்பிடும்போது சுகர் உள்ளவங்க இது எடுக்க முடியாது, சுகர் இல்லாதவங்க எடுத்துக்கலாம். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, விந்து குறைபாடு, சப்த அணுக்கள் குறைபாடு இதெல்லாம் தீர்ந்து நம்ம என்றைக்கு திடகாத்திரமாக இருக்கலாம். ஆகையினால் திருமூலர் சொன்ன வாக்குப்படி நாம் நீண்ட காலம் வாழ வேண்டும். ஆகையினால் இந்த வீடியோவில் பார்த்த நீங்கள் இதன்படி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.